அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, டிஎன்எஸ்இடி அட்டண்டன்ஸ் ஆப்பில் வந்து ஒன்று முதல் மூன்றாம் வகுப்பு மாணவர்களுக்கு கோடை விடுமுறை விடப்பட்டதால் நான்கு முதல் எட்டாம் வகுப்பு மாணவர்களுக்கான பள்ளி வந்து நடைபெற இருக்கிறது. அவர்களுக்கான வருகை பதிவை டிஎன்எஸ்இடி அட்டண்டன்ஸ் ஆப்பில் எவ்வாறு நம்ம மேற்கொள்ளலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் டிஎன்எஸ்இடி அட்டண்டன்ஸ் ஆப்பை ஓப்பன் பண்ணிக்கிங்க. அதில் உங்கள் பள்ளிக்கான பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய டைஸ் நம்பரையும் அதற்கான பாஸ்வேர்டையும் நீங்கள் வந்து போட்டுக்கலாம். இப்போ எங்கள் பள்ளிக்கான யூசர் ஐடி பாஸ்வேர்டை வந்து நான் வந்து போட்டுக்கிறேன். போட்டுட்டு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ஏரோ மார்க் கொடுத்துருப்பாங்க. அதை டச் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு ஓப்பன் ஆயிரும். அதில் பார்த்தீங்கன்னா டுடே ஸ்டேட்டஸ் நமக்கு வந்து கொடுத்துருப்பாங்க. அந்த டுடே ஸ்டேட்டஸ் அப்படிங்கிற காலத்தை கிளிக் பண்ணிவிட்டு கீழே பார்சியலி ஒர்க்கிங் அப்படிங்கிற ஒரு காலம் வந்து கொடுத்துருப்பாங்க. அதை வந்து நீங்கள் கிளிக் பண்ணிக்கங்க. கிளிக் பண்ணிங்க அப்படின்னா கீழே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய வகுப்புகள்லாம் உங்களுக்கு காட்டும். மிடில் ஸ்கூலாக இருந்தால் எட்டு வரைக்கும் காட்டும், எலிமெண்ட்ரியாக இருந்தால் ஃபிஃப்த் வரைக்கும் உங்களுக்கு காட்டும். இப்போது எந்தெந்த வகுப்புகள் நடைபெறுதோ அந்த வகுப்பை மட்டும் நீங்கள் செலக்ட் பண்ணிக்கங்க. இப்போ ஃபோர்த்தும் ஃபிஃப்த்தும் வந்து செலக்ட் பண்ணிக்கிறேன். எங்களை தொடக்கப்பள்ளிங்காட்டி நீங்கள் மிடில் ஸ்கூலாக இருந்தால் fourth, fifth, sixth, seventh, eighth வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிக்கங்க. ரீசன் வந்து கேட்டிருப்பாங்க. ரீசன் வந்து கேட்டிருப்பாங்க. இந்த ரீசனில் பார்த்தீங்கன்னா நீங்கள் அதர்ஸ் அப்படிங்கிறத வந்து நீங்கள் கிளிக் பண்ணிக்கலாம். சரிங்களா? நம்ம எலெக்ஷனுக்காகவும் கோடை விடுமுறைக்காக விட்டுருக்காங்க. அதனால் வந்து நம்ம அதர்ஸுங்கிற ஆப்ஷனையும் வந்து நம்ம செலக்ட் பண்ணிக்கலாம். செலக்ட் பண்ணிவிட்டு கீழே நீங்கள் சேவ்ங்கிற ஆப்ஷனை நீங்கள் கொடுத்துடணும். கொடுத்தோன்னா டுடே ஸ்டேட்டஸ் சேவ் சக்ஸஸ்ஃபுல் நமக்கு வந்துடும். அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து ஸ்டாஃப் அட்டண்டன்ஸ் வந்து நீங்கள் எப்போ போல் வந்து நீங்கள் போட்டுக்கொள்ளலாம். சிஎல்னா சிஎல் இது மாதிரி வந்து நீங்கள் போட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா லோக்கல் பாடி அட்டண்டன்ஸும் வந்து நீங்கள் எப்போ போல் நீங்கள் வருகை பதிவு வந்து நீங்கள் மேற்கொள்ளலாம். மேற்கொண்டுட்டு மாணவர்களுக்கான வருகை பதிவு எப்படி மேற்கொள்ளலாம்னு பார்த்தாலும் அதில் வந்து ஸ்டூடெண்ட் அட்டண்டன்ஸுங்கிறத காலத்தை கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் எல்லா வகுப்பும் உங்களுக்கு காட்டும். இதில் வந்து நீங்கள் ஒன்றாம் வகுப்பு நம்ம வந்து போட முடியாது. ஏன்னா நம்ம பார்சியல், அதனால் எதுக்கு என்ன வகுப்பு இருக்குதோ அதை வந்து நம்ம ஒன்றாம் வகுப்பு கிளிக் பண்ணோம் அப்படின்னா நமக்கு இப்படி தான் வரும். சரிங்களா? அதனால் வந்து எந்தெந்த வகுப்பு நம்ம செலக்ட் பண்ணுமோ அந்த வகுப்பை மட்டும் தேர்ந்தெடுத்துட்டிங்கன்னா மாணவர் நேம் லிஸ்ட்டு காட்டும். அதில் மாணவர்களுக்கான வருகை பதிவு வந்து நம்ம மேற்கொள்ளலாம். ப்ரெசன்னா ப்ரெசன்ட் போடுங்க, ஆப்ஷன்னா ஆப்ஷன் போட்டு சப்மிட் அப்படிங்கிற பட்டன் நீங்கள் வந்து கொடுத்துடலாம். சரிங்களா? இது மாதிரி தான் வந்து நீங்கள் செலக்ட் பண்ண வகுப்புகளுக்கு மட்டும்தான் நீங்கள் மாணவர்களுக்கான வருகை பதிவு மேற்கொள்ள வேண்டும். நீங்கள் வந்து செலக்ட் பண்ணாத வகுப்புகளுக்கு வருகை பதிவு மேற்கொள்ள முடியாது. இந்த காணொலி மிகவும் பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.